திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த பண்டிக்காவனூரில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவில் நிர்வாகிகள், பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் நிதி உதவியுடன் புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம பொதுமக்கள் மற்றும் பக்தர் கோடிகள், ஆலய நிர்வாகிகள் மற்றும் கும்பாபிஷேக திருப்பணி குழுவினர் செய்திருந்தனர். யாக கலச பூஜைகளுடன் பல்வேறு புண்ணிய நதியிலிருந்து கலச நீர் கொண்டு கோபுர கலசங்களுக்கும் அம்மனுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு பின்னர் பக்தர்கள் மீது புனித நீரானது தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு லட்சுமி அம்மனை தரிசனம் செய்தனர். சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டதில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழு, பண்டிக்காவனூர் ஊராட்சி மன்ற தலைவர் K J R Satishkumar, Ponnurangam, Vinayagam, Ponnusamy, Anandan, Srinivasan, Mahendran, Mutharasan, Gopinathan, Gnanasekaran, Arun Selvam, Karthikeyan, Nandagopal, Sudhakar, Sabari, Veeramani, Prabhu, மணி உள்ளிட்டோர் ஏராளமானோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
இப்படி பாரு, திரும்ப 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 இப்படியே சாமி, இப்படி பாருங்க சாமி.
மகாலட்சுமி திருவுருவம் கையில் போட்டு மஞ்சள் பையில கொடுக்குறாங்க. சகல ஐஸ்வர்யம் தரக்கூடிய கும்ப வாசலை பூஜை பண்ணி கொடுக்குறது கும்பாசம் பண்ண காசு எல்லா கொடி வாங்கிட்டு போங்கம்மா.